நான் லைவ் போடும்போது இங்கே வராதுன்னு சொல்லிட்டேன். போ
ஆல் உனிக்க இல்ல.
போ போ, வேலை ஹோம்ஒர்க் இருக்கா? போய் டான்ஸ் பண்ணு போ
ம்
போ போ.
பார்த்தேன் வீடியோ எடுக்க நான் இருக்கு.
ஹை ஃப்ரெண்ட்ஸ், புதுசாக வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. லைவில் வரவங்க ஃபஸ்ட்டு ஒரு லைக் போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். வந்தாச்சு. வெளியில் வந்து அந்த அளவுக்கு ஃபேஸ் வந்து கிளியராக தெரிய மாட்டேங்குது, அதனால் உள்ளே வந்துட்டேன். உள்ளே நம்மளுக்கு வந்து எப்போது வணக்கம் சகோதரி, வணக்கண்ணா வணக்கண்ணா. எப்போதுமே அந்த லெட்டின் பாத்ரூம் டோர் தான் தெரியுதுங்கிறீங்க, அதனால் இப்படி நான் இன்றைக்கி திருப்பி வச்சுட்டேன். ம் இருக்கட்டும். எதுக்காக அந்த வந்து நான் டைட்டில் வச்சுருக்கேன்ல, அது எதுக்காக வச்சுருக்கேன்னா, எந்த விஷயம் உங்களுக்கு செய்யணும்னு தோணினாலும் சரி, எந்த விஷயமா இருந்தாலும் சரி ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து யார்கிட்டையுமே அதை வந்து சொல்லாதீங்க, அதை வந்து பகிர்ந்துக்காதீங்க. நான் இப்படி செய்ய போகிறேன், அப்படி செய்ய போகிறேன் அப்படி வந்து யார்கிட்டையுமே சொல்லவே சொல்லாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அப்படியே தான் இருப்போம், ஐடியா கொடுக்குறவங்க அதே இடத்துல தான் இருப்போம். ஆனால் அதை இது பண்ணுறவங்க மென்மேலும் வந்து மேலே போயிட்டே இருப்பாங்க. நம்ம அப்படியே தான் இருப்போம். கடைசியில் நம்மளோட ஐடியாவாக இருக்கும், நம்ம கஷ்டப்பட்டு யோசிச்சிருப்போம். எந்த விஷயமா இருந்தாலும் சரி, இந்த விஷயம்னு கிடையாது, எந்த விஷயமும் நம்ம வீட்டில் உள்ள விஷயம் எந்த விஷயமே வந்து யார்கிட்டையுமே ஷேர் பண்ணாதீங்க. நம்ம வீட்டில் உள்ளவங்கள்ட்ட இப்போ நான் ஒரு முடிவு எடுத்தேன்னா என் வீட்டுக்கார்ட்ட கேட்கணும், அதே மாதிரி அவங்க எடுத்தாங்கன்னா அவங்க ஒய்ஃப்கிட்ட கேட்கணும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்குள்ளே இருக்கணும். வெளியில் வந்து யார்கிட்டையுமே எந்த விஷயமே சொல்லக்கூடாது. இப்போ மேக்சிமம் பொய்யா இருக்கிறவங்களுக்கு தான் உலகமாகவே இருக்குது. உண்மையாக நம்ம ஒரு விஷயம் சொன்னாலும் அது வந்து உலகத்துக்கு வந்து தெரியறதில்ல. பொய்னா அதுக்கடுத்து நம்ம எப்படினாலும் பொய் சொல்லலாம். நம்ம நினச்சி நினச்சி அது எவ்வளோ விஷயமானாலும் பொய் சொல்லலாம். அதுக்கு தான் உலகம் இருக்குது. உண்மை வந்து அப்படி சொல்ல முடியாது. உண்மையாக நடந்தது என்னமோ அதுதான் சொல்ல முடியும். உண்மை சொன்னாலும் என்ன எடுத்துட்டு இருக்க?
சகோதரி வேலை இது டிஃபன் என்ன? டிஃபன் தோசை தானா. எங்கள் வீட்டில் எப்பவும் தோசை ஃபேமிலி தான். எப்போ பார்த்தாலும் நைட்டு தோசை தான். அப்புறம் சகோதரி வயல் வேலை முடிந்தது உள்ளதா? வயல் வேலைக்கெல்லாம் இப்போ போகலண்ணா. வயல் வேலைக்கு போய் என்னென்ன பிரயோஜனம்? உண்மையாக ஒரு நம்ம ஒரு விவசாயம் பண்ணுறோம், உண்மையாக ஒரு வீடியோ எடுத்து போடுறோம், அதெல்லாம் ரீச்சே கிடைக்க மாட்டேங்குதுண்ணா. விவசாயத்துக்கெலாம் கிடைக்கும்னு நினச்சி தான் நானும் ஒவ்வொரு வீடியோ வந்து நிறைய லைவ்லலாம் நான் சொல்லியிருக்கேன். உண்மையாக அந்த வயலில் இருந்து நான் கஷ்டப்பட்டு வந்து நான் சொல்லியிருக்கேன். ஆனால் கேட்குறவங்க வந்து ஈஸியாக கேட்குறீங்க, இது உங்கள் அப்பா வீட்டு வயலா உங்கள் அம்மா வீட்டு வயலா? யார் வீட்டு வயலாக இருந்தா என்ன ஃப்ரெண்ட்ஸு, என் வீட்டு வயலாக இருக்குது இல்லை யார் வீட்டு வயலாக இருக்குது, அங்கே நான் வேலை பார்க்க போகிறேன், கூலிக்கு வேலை பார்க்க போகிறேன். அதை எடுத்து போட்டால் கூட யாருமே நம்ப மாட்டேங்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் இப்போ உள்ள உலகமே அப்படி தான் இருக்குது.
சரி, மாவு ஊத்தி.
நீ உன் வேலை என்னமோ அது மட்டும் பாரு, போ, நான் செய்கிறேன் போ.
ஐயா.
ஃப்ரெண்ட்ஸ் ஒரு லைக் போட்டுருங்க. லைவுக்கு வந்து ஒரு லைக் போட்டிங்கன்னா அடுத்தடுத்து எனக்கு ஒரு ஹெல்ப்பாக இருக்கும், ஒரு நோட்டிஃபிகேஷன் போகும். அதனால் ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இந்தாங்க, இது.
முதுகுக்கு பின்னாடி ஆயிரம் பேர் ஆயிரம் வந்து கஷ்டங்களும் இருக்கும், ஏதாவது இருக்கும். இப்போ எனக்கு வந்து நிறைய வந்து கஷ்டங்கள் இருக்குது. நான் வந்து மூஞ்சுக்கு முன்னாடி சிரிச்சுக்கிட்டு ரீல்ஸு போடுறேன். அப்பயுமே பாருங்கள், இன்றைக்கி சாயந்தரம் ஒரு ரீல்ஸ்லாம் வந்து அவங்க ஒரு முகத்தை பார்க்கையிலே உங்களுக்கு வந்து தெரியும். அந்த அளவுக்கு என் ஃபேஸில் வந்து எனக்கு வந்து அந்த மாதிரிலாம் பொய்யா காட்ட தெரில ஃப்ரெண்ட்ஸ். பின்னாடி ஒன்று முன்னாடி ஒன்று, நான் எனர்ஜியாக இருந்தால் நான் காட்டுவேன், இல்லைனா எனக்கு வந்து காட்டவே எனக்கு தெரியாது. நீங்களே சாயந்தரம் ஈவினிங்கில் ஒரு ரெண்டு ரீல்ஸ் நான் அஞ்சு மணிக்கு போட்டேன்னு நினைக்கிறேன். அந்த ரீல்ஸை என் ஃபேஸை பார்த்தாலே நீங்களே தெரியும். இதுக்கு முன்னாடி போட்டதும் இப்போ போட்டதுக்கு ரொம்ப டல்லாகவே இருக்கும். மனசில் கஷ்டங்கள் இருந்தால் எனக்கு வெளியிலே வராது ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி தான் இருந்திருக்கேன். ஆனால் சில பேர் பின்னாடி ஒரு இது முன்னாடி ஒரு இது ஃபேஸை காட்டிக்கிறாங்க. அது எப்படின்னே தெரில ஃப்ரெண்ட்ஸ். உண்மைக்குமே நான் வந்து நேராகவே பேசிட்டு கெட்டவளாகவே இருந்துட்டு போகிறேன். நல்லவளாக இருக்கிறதுக்கு ஆயிரம் பொய் சொல்லி சொல்கிறதோட கெட்டவளாக ஒரு பொய் கெட்டவளாக இருந்துகிட்டே போகிறோம். ஒரு உண்மையை சொல்லி கெட்டவளாக இருந்துட்டு போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்றும் பிரச்சனை இல்லை.
தண்ணி இருக்கணுமா? அம்மா, என்ன சட்னி வைக்க போற?
ஒரு நான் வந்து உன்கிட்ட எதுவுமே செய்ய சொல்லலை. நான் லைவ் போடும்போது நீ வந்து பேசாதன்னு சொல்லியிருக்கேன். போ அங்கே போ. சட்னி எல்லாம் கிடையாது, இன்னைக்கு பொடி தான் சாப்பிடுவோம், சரியா? ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பஸ் லவ்வர்னு சொல்லியிருக்கீங்க. ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். அப்படிதான் இருக்குது, என்ன செய்ய, உண்மைக்கே காலம் இல்லாமல் போயிடுச்சு. நம்ம எது பண்ணாலும் பொய்யா நடிக்கிற ஒரு வீடியோஸ் வந்து உண்மைக்கும் போட்டாலும் வந்து டக்குன்னு ஈஸியாக சொல்லிடுறீங்க, அதெல்லாம் சும்மா சொல்கிற, உனக்கு வயல் வேலைனா என்னன்னு தெரியுமா, உனக்கு விவசாயம்னா என்னன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி ஈஸியாக டக் டக்குன்னு வந்து கேட்டுடுறாங்க. அது என்னன்னு புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க, யோசிக்கவே மாட்டேங்கிறாங்க, அதை போய் உள்ளே வந்து பார்க்கவும் மாட்டேங்கிறாங்க. அப்படிதான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ உள்ள காலமே இருக்குது.
எங்கள் வீட்டுக்காரங்க செல்லு பார்த்துட்டு இருப்பாங்க. நான் வீட்டில் லைவ் போடும்போது ஒன்று டிவி ஓடும், சவுண்டாக டிவி ஓடும், இல்லைன்னா அந்த செல்லு பார்ப்பாங்க. அது வந்து சவுண்டை கம்மி பண்ண சொன்னாலும் பண்ண மாட்டாங்க, டிவி ஆஃப் பண்ண சொன்னாலும் ஆஃப் பண்ண மாட்டாங்க. இது எங்கள் வீட்டில் ரெகுலராக நடக்கிறது ஃப்ரெண்ட்ஸ். எப்போ பார்த்தாலும் லைவ் போடையில ஏதாவது ஒரு பிரச்சனை ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, ஹாய் ஹாய், ஒரு ஆள் மெசேஜ் பண்ணல, அதுக்காக ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்க என்ன பண்ணி மேலே போனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை ஃப்ரெண்ட்ஸ். யாராக இருந்தாலும் சரி, உங்கள் ஐடியாவை கேட்டு இல்லை உங்கள் யோசனை கேட்டு அவங்க முன்னேறி போகிறாங்களா, அவங்க முன்னாடி ஃபஸ்ட்டு நல்லா தான் போவாங்க, அப்புறம் பின்னாடி தான் ஃப்ரெண்ட்ஸ் அதோட இதெல்லாம் தெரியும். அதனால் போகிற வரைக்கும் போகட்டும், எந்த விஷயமும் நீங்கள் ஷேர் பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் ஃபஸ்ட்டு மெயினாக உள்ள விஷயம். கிட்ட இருந்து என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் வாங்கிக்குவாங்க, வாங்கிக்குவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. ஆனால் நம்மளை வந்து லாஸ்ட்டில் கண்டுக்க மாட்டாங்க. அது மாதிரி நிறைய விஷயங்கள் நான் வந்து கற்றுக்கிட்டேன். அது ரொம்ப மனசு கஷ்டமாகவும் இருக்குது. யார்கிட்டையுமே இனிமேல் எதுவுமே சொல்லக்கூடாது. அப்படி அப்படி பழகி பழகி நல்லா நல்லா இருக்கிறவங்க சிலவங்கள்ட்ட கூட எதுவுமே பேசுறதுக்கு பயமாக இருக்குது. அந்த மாதிரி ஆயிடுச்சு போல் காலகட்டங்கள். இப்போ முகத்துக்கு முன்னாடி ஒன்று பின்னாடி ஒன்று பேசுகிறதுக்கு தான் காலமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். விவசாயத்தை பற்றிலாம் என்ன தெரியும் அப்படின்லாம் வந்து கேட்குறாங்க. இங்கே பாருங்கள், இன்றைக்கி கூட கத்திரிக்காய், இது தோட்டத்தில் பறித்த கத்திரிக்காய். கடையிலலாம் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக கிடைக்காது. இது தோட்டத்தில் எங்கே நான் ஏற்கனவே வீடு போட்டிருக்கலாம், இதில் தோட்டத்தில் பறித்த கத்திரிக்காய் தான் இது. இந்த கத்திரிக்காய் வந்து தோட்டத்தில் உள்ளது தான் எல்லாமே. நான் தோட்டத்தை சாயந்தரம் இன்றைக்கி சாயந்தரம் பறித்த கத்திரிக்காய் தான். இது வந்து தோட்டத்தில் பறித்த கத்திரிக்காய் தான். நான் நாங்கள் வளர்க்குற செடி தான் இது. நாங்கள் வந்து வீட்டில் வந்து காய்கறி ரொம்ப ரேட்டு விற்கும். சில டயத்தில் திடீர்னு பார்த்தீங்கன்னா ரேட்டு கூடும், திடீர்னு பார்த்தீங்கன்னா ரேட்டு குறையும். அதனால் கத்திரிக்காய், வெண்டங்காய், அப்புறம் வந்து மிளகாய், தக்காளி இதெல்லாம் வீட்டிலேயே நாங்கள் போட்டுக்குவோம். அதிகபட்சம் வெளியில் வாங்க மாட்டோம். அதனால் இதில் கொஞ்சம் செலவு சேவிங்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலேயே போட்டிருக்கோம். சொரக்காய், அப்புறம் பீக்கங்காய் எல்லாம் இடையில ஒரு வீடியோவில் நான் போட்டிருப்பேன் எல்லா வீடியோஸும். அதெல்லாம் நான் பறித்து இப்போ இப்போ கொஞ்சம் அழிச்சாச்சு. வெயில் வந்தோன்னே அழிச்சாச்சு. மறுபடியும் உழவடிச்சிட்டு மறுபடியும் போடணும் அதுக்கடுத்து.
சரி ஃப்ரெண்ட்ஸ், மனசே கஷ்டமாக இருக்குது. யார்கிட்டயாவது ஏதாவது ஒன்று பேசும் பொழுது நம்ம அப்படியே தான் இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் மாறிடுறாங்க. அதெல்லாம் ஒவ்வொரு விஷயத்த பார்க்கும் பொழுது ரொம்ப கஷ்டமாகவே இருக்குது. இப்படிலாம் பேசி பேசி கூட யாருக்கும் ஒரு எதுவுமே சொல்கிறதுக்கு கூட பயமாக இருக்குது போல். வாசல் வந்து உட்காந்தாச்சு. நல்லா காற்று வந்து அடிக்குது. மழை ம நல்லா வேப்ப மரம் வந்து முன்னாடி நிறைய இலை கொட்டிகிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து நல்லா வந்து இலையெல்லாம் தழுத்து இலையெல்லாம் கொட்டுறதெல்லாம் நிப்பாட்டி இலையெல்லாம் நல்லா பச்சை பச்சேன்னு வந்து தழுத்து இருக்கிறதுனால நல்லா ஜில்லுன்னு வந்து வாசல்கிட்ட வந்து காற்றடிக்கும், நல்லாயிருக்கும் கிளைமேட்டு. அதுக்கப்புறம் முன்னெல்லாம் வெயில் பயங்கரமாக வாசலெல்லாம் வெயிலாக இருக்கும். இப்போ வந்து இந்த ம இலையெல்லாம் நல்லா தழுத்த உடனே நல்ல எனி டைமும் வந்து நிழலாவே இருக்குது வாசலில். வெயிலில் இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டில் வந்து வேப்ப மரத்து நிழல் வந்து சுற்றி இருக்கும் வீட்டை சுற்றி. அதனால் வெயில் வந்து இங்கனக்குள்ளே பார்க்க முடியாது. வெளியில் அங்கிட்டு போய் தள்ளி போனால் தான் வெயிலே அதிகமாக தெரியும் எங்களுக்கு. யாராவது ஏதாவது ஒரு கேள்வி கேட்டால் சரி அதுக்காக பதில் நம்மளும் சொல்லலாம். நானும் ஒரு லைவ் போட்டேன், எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நானும் பேசிட்டேன். பார்ப்போம். பேசவே தோணலை ஃப்ரெண்ட்ஸ், எதுவுமே பேசவே தோணலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். எல்லாம் ஒர்க்கை ஒர்க்கை பாருங்கள். நான் இவ்வளோ நேரம் பே கொஞ்சம் நேரம் பேசினேன். யாராவது பேசுனா பேசலான்னு பார்த்தேன். ஒரு ஆளும் கேள்வி கேட்குற நிலமையில இல்லைன்னு நினைக்கிறேன் இன்றைக்கி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நைட்டு முடிஞ்சால் பார்ப்போம், இல்லைனா நாளைக்கு வந்து லைவில் வந்து பேசுகிறேன் friends. Okay friends, bye bye.